Nines are 9, two nines are 18, three nines are 27.
சே சே சே, வெளியில என்ன வெயிலுப்பா. வெயில் காலம் முடிஞ்சாலும் இந்த வெயில் குறைதான் பாரு.
என்னப்பா புலம்பிக்கிட்டே வாரீங்க? உங்க முகம்லாம் இவ்ளோ வேர்வையா இருக்கு, நனைஞ்சு போய் வந்திருக்கீங்க வேர்வையில.
ஆமா மக்கா, வெளியில ரொம்ப வெயில் பார்த்துக்கோ. ஏதாவது ஜில்லுன்னு குடிச்சா நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் அம்மா ஏதாவது ஜூஸ் வச்சிருக்காளான்னு பார்த்து அப்பாக்கு எடுத்துட்டு வாமா.
அப்பா, நான் வந்தோடனே பார்த்தேன்ப்பா, அம்மா ஒரு பாட்டில்ல மஞ்சள் கலர்ல நன்னாரி சர்பத் வாங்கி வச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜில் லெமன் இருக்கு. நான் உங்களுக்கு அழகா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், சரியாப்பா?
ஆ சரி மக்கா, போ, போய் எடுத்துட்டு வா. உனக்கும் ஒரு கிளாஸ் போட்டுக்கோ, அப்பாவுக்கும் ஒரு கிளாஸ் போட்டு எடுத்துட்டு வா, சரியா? என் பிள்ளைக்கு என்ன பொறுப்பு வந்திருக்கு. அப்பா வந்த உடனே எப்படி போய் ஜூஸ் போட்டுட்டு வர்ற போகுது. இந்த பிள்ளை இவ எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பா, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் செய்ய தெரியாதுன்னு. எவ்வளோ அறிவோடு அது போய் நான் ஜூஸ் போட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு போகுது.
வாங்கப்பா, உங்களுக்கு ஒரு கிளாஸ், எனக்கு ஒரு கிளாஸ், சரியா? ஆமாப்பா, நான் வந்து லெமன் ஜூஸ் போடும்போது லெமனை புளியும் போதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சுப்பா. இந்த நன்னாரியை ஊத்துனதுக்கு அப்புறம் தான் இப்படி நொர நொறையா வருது. ஏன் இப்படி வருதுன்னே தெரியலப்பா. இங்க பாருங்கப்பா, இந்த நன்னாரியை தான்ப்பா ஊத்துனேன். இந்த நன்னாரியை ஊத்துனதுல இருந்தா இப்படி நொர நொறையா இருக்குதுப்பா. ஏன்ப்பா இப்படி இருக்குது?
அம்மா உன்னை திட்டுறதுல தப்பே கிடையாது. இது நன்னாரியா? இது பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூடு. ஒன்னிய போய் ஜூஸ் போட சொன்ன பாரு, கொஞ்ச நேரத்துல நீ என்ன கொல்ல பார்த்துட்டிய. ஒழுங்கா இதை கொண்டுட்டு ஓடிரு பார்த்துக்கோ.